Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் 2 மாதம் முடிந்து மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த மார்ச் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் இருக்க போகுது. அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும். கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் மார்ச் மாதத்தில் நிறைய இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலா ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த மார்ச் மாதம் அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லையா என்பதை எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகளில் வலுவான மாற்றங்களானது இருக்க போகுது. அந்த வலுவான மாற்றங்களால் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். ஸோ 12 ராசிக்காரங்களுக்குமே கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் தொழில், நிதிநிலை, காதல், குடும்பம், ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே மாற்றம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஏழேழு ஜென்மம் பாவம் தீருமா தீராதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டீப்பாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். துலா ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி துலாம்னா இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்ச் மாதம் 2025 சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த 5 கிரகங்கள் வந்து சக்தி வாய்ந்த கிரகங்களுடைய இயக்கத்தில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதாவது பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த மாற்றங்களுடைய தாக்கமானது மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரங்களுக்கும் ஏற்படும். ஸோ அதில் துலா ராசிக்கு என்ன ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் நல்ல வருமானம் கிடைக்குமா இல்லையா, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்களா காண்பீங்களா, அதாவது வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்களா, உடல்நல ஆரோக்கியமாக இருக்குமா, காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை இனிமை நிலைத்திருக்குமா, ஏதேனும் சிரமங்கள் ஏற்படுமா போன்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே பொதுவாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். பொதுவாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, அதனால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமான மாதமாக இருக்க போது பணியிடத்துல தான் உங்களுடைய கடின உழைப்புக்கான நன்மதிப்பை நீங்கள் இந்த மாதம் பெறுவீங்க. அதே சமயம் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண வரலாம் தேடி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினருடன் நீண்ட அல்லது குறுகிய தூர பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். அப்படி பயணம் செல்லும்போது அதனால் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினும் உங்களுக்கு வேண்டாதவர்கள் உங்களுக்கு கெடுதல் செய்ய முயற்சிக்கலாம். அதனால் வேண்டாதவர்களை ஒதுக்கி வைக்கிறது நல்லது. அதே சமயம் இந்த மாதம் எதிரிகளிடமிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பொதுவாக சில எச்சரிக்கைகள் உங்களுக்கு இருக்குது. இந்த எச்சரிக்கைகளுக்கேற்ப இந்த மார்ச் மாதம் நடந்து பலன் பெறுங்க. இந்த மார்ச் மாதம் உங்கள் ராசிக்கு கிரகநிலை ஃபஸ்ட்டு என்னங்கிறத சொல்கிறேன். துலா ராசி சித்திரை 3 4 பாதம், ஸ்வாதி விசாக 1 2 3 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாகிஸ்தானத்தில் செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களே வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஆக்சுவலி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்களில் கரெக்டாக மார்ச் மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வகரம் ஆகிறார். மார்ச்சுடைய 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வகரம் ஆகிறார். மார்ச்சுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 18ஆம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ டீப்பாக உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நடக்காது என்று எதையும் நினைக்காம எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற துடிப்போடு இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் சுப காரியங்களில் இருந்து வந்த தடங்கல்கள்லாம் வந்து நீங்கோ. கிரகங்களுடைய சஞ்சாரத்தால் எதையோ ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது. மனநிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருப்பீங்க, அந்த மாதிரி மட்டும் இருக்கக்கூடாது. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. ஆனால் ராசியை பார்க்க தனாதிபதி செவ்வாயால் பணவரவு அதிகரிக்கும். கூடவே உடல் ஆரோக்கியமும் பெறும். இந்த மாதிரி சுப பலன்கள்லாம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். தேவையான சரக்குகள் கையிருப்புகள் உங்களுக்கு இருக்கும். புது நபர்கள் கூறக்கூடிய வியாபாரம் தொடர்பான விஷயங்களை முடிவெடுக்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைனா சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பணித்திறமையால் மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. ஸோ பணித்திறமையை வந்து நீங்கள் நிறைய வந்து காட்டணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. மனைவி குழந்தைகளுடைய உடல்நலத்தில் கவனம் தேவை. சிலருக்கெல்லாம் இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்கும். ஸோ குடும்பத்திலையும் உடல் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீங்க. தயவு செய்து அதெல்லாம் மாற்றிக்குங்க. எந்த காரியத்திலும் முடிவு எடுக்கிறதுக்கு முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. இது பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவங்களுக்கு உத்தியை கையாண்டிங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. உதவிகள் மூலம் வெற்றி காண்பீங்க. மிகவும் நன்றாக உங்கள் துறையில் விளங்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். ஸோ அரசியலில் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கணும். அப்போ தான் நீங்கள் வெற்றி வாகையை வந்து சூட முடியும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நட்சத்திரத்துக்கேற்பவும் சில டிப்ஸுகள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் சேரும். கடன்கள் குறையும். உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். உடல்நிலையில் சோர்வு, கை கால் மூட்டுகளில் வலி, எதிலும் விரைந்து செயல்பட முடியாத நிலை ஏற்படும். எனவே கவனமாக இருக்கணும். மனைவியுடைய உடல்நிலையில் பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவின் ஏற்படும். ஸோ இது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எச்சரிக்கை இப்படிலாம் இருக்குது. அப்புறம் சுவாதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் முன்கோபத்தை குறைத்து பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். பணவரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் சற்று அனுகூலமான பலனை அடைய முடியும். ஸோ இந்த மாதிரி நடந்துக்குங்க. அப்புறம் விஷாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயம் தோன்றும். புத்திரவழியில் சிறு சிறு மனசஞ்சல தோன்றி மறையும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய உயர்வு சற்று தடைகளுக்கு பின் கெட்டும். ஸோ இந்த மாதிரி தடைகள் வர்றதுனால கவனமாக இருக்கணும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவோ இப்படிதான் பலன்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. பரிகாரம் என்னன்னா சுமங்கலி பூஜை செய்து சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், பொருள் சேர்க்க உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காம துலா ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய துலா ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் போடுற இன்னொரு யூஸ்ஃபுல்லான தாள்களும் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பார்த்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.